Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான வேர்க்கடலை பர்ஃபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நிறைய பெட்டி கடையிலலாம் வச்சு விற்பாங்க. இது ரொம்ப ஈஸியாக வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை பர்ஃபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் வேர்க்கடலையை வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பல்ஸ் மோடில் விட்டு திரிச்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி திரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் திரிக்காதீங்க, அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஒரு 4-5 முறை விட்டு விட்டு திரிச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்குவோம். இப்போ சர்க்கரை நெய்யும் நல்லா மெல்ட் ஆகி ப்ரௌன் கலரில் வர்றது வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி கேரமல் பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் அல்லது நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கோங்க. அப்படின்னா தாங்க உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி இப்படி ப்ரௌன் கலரில் வர்றது வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக்கி வச்ச வேர்க்கடலை இது கூட சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க, கைவிடாமல் கிளறுங்க. ஈவனாக எல்லா இடமும் நல்லா படுற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நான் வந்து ஒரு பட்டர் பேப்பரில் லைட்டாக எண்ணெய் தடவி அதில் கொட்டியிருக்கேங்க. உடனே ஃபாஸ்ட்டாக செய்யுங்க. ஒரு ஸ்பூனில் லைட்டாக அடிப்பாகத்துலையும் எண்ணெய் தடவிட்டு, எண்ணெய் அல்லது நெய்யை தடவிட்டு உடனே சமப்படுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி விட்டுக்கோங்க. இதை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யணுங்க, இல்லைன்னா உடனே செட் ஆகும். இப்போ லைட்டாக சூடு இருக்கும்போதே நம்ம பீஸ் போட்டுக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அழகாக பீஸ் போட்டாச்சு. இப்போ இதை ஆறுனதுமே நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக செட் ஆகிட்டு இப்போ இதை நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு ட்ரே பிளேட்டில் கூட நெய் தடவிட்டு இதை கொட்டிக்கலாம். ஆனால் ஃபாஸ்ட்டாக சமப்படுத்தி விட்டுருங்க, இல்லைன்னா அது குயிக்காக செட் ஆயிரும். அதை மட்டும் பார்த்து செஞ்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க, வேர்க்கடலை பர்ஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இதை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு மாதம்னாலும் கெட்டு போகாதுங்க. நமக்கு தேவைப்படுற டைம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.